ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது தேன் போன்ற சுவையில் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. தட்டைப்பயிறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு, அதாவது மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். இந்த குழம்புக்கு இது வந்து தட்டைப்பயிருங்க. இந்த சொட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுக்கணும், பொன்னிறமாக வரணும். இருக்கிற அளவு ஊற்றி அலசி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியில் அப்படியே ஊற்றி வேக விடணுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அது தானாகவே வெந்துக்கும். அப்படியே வெந்துடும், சூட்லேயே வெந்துடும். இப்போ வந்து வெந்நீர் வச்சுருக்கிறேன். புளிக்குழம்புக்கு தேவையான அளவு இங்கே பாருங்கள், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட போகிறேங்க. இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். வெந்நீரில் தான் போடணும், அப்போ தான் நல்லா கரைக்க முடியும். ஃபுல்லாக எல்லா புளி தண்ணியும் வந்துடுங்க. இப்போது இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே போடணும், கல் உப்பு இந்த அளவு போட்டுக்கலாம். அதாவது புளியோட உப்பு போட்டால் தாங்க நல்ல, அதாவது புளிப்பு மட்டும் தனியாக தெரியாமல் எல்லாமே ஒன்றா தெரியும், சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து 4ஆக வகுந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து வதக்கணும், முழுசாக போட்டு வதக்கணும். முருங்கைக்காய் 2, தக்காளி வந்து சின்ன தக்காளி 3, பெருசாக இருந்தால் 2 வச்சுக்கோங்க. தட்டைப்பயிறு வந்து வேக வச்சு வச்சுருக்குறாங்க. புளி நெல்லிக்காய் சைஸில் வச்சுருக்குறாங்க, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில். அதாவது இந்த ஸ்பூன் கணக்கில் 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 3 ஸ்பூன் தனி மல்லித்தூள் வச்சுருக்காங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். தாளிக்கிறதுக்கு இது பாருங்கள் வெந்தயம் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. செகண்ட் நல்லெண்ணெய் இது கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். வெந்தயம் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது பொன்னிறமாக வரட்டும். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வந்தோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் போட்டு நிறம் மாறுற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. கத்திரிக்காய் பாருங்கள் கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ முருங்கைக்காய் போட்டு ஒரு 3 செகண்ட் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இப்போ இதில் போட்டு ஒரு 2 செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ புளி கரைச்ச தண்ணி அதில் ஊற்றிக்கலாங்க. இது வந்து அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இதை ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவு குழம்பு வச்சுக்கலாம். நிறையா வச்சுக்கணும், தண்ணி வற்றி போயிடும். இதில் வேக வச்ச தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காய்கறி எல்லாமே கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம அப்புறம் பார்க்கலாம். இதில் தேங்காயில் ஒன்றும் போடலை. அரை ஜார் தேங்காய் நைஸாக அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த பச்சை வாடை அப்போ தான் போகும். அவ்வளோதாங்க. தேங்காய் ஊற்றி 10 நிமிஷம் வந்துருச்சு. அட்டகாசமாக இருக்குங்க. தேன் போன்ற சுவையில் தட்டை பயிறு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.